Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சேரன் கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது கார்த்திகா பக்கம் வந்து நின்று, மாமா என்ன சமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சேரன் இருந்துட்டு, வாப்பா எப்போ வந்த, பூரி தான் செஞ்சுருக்கேன், சாப்பிட்றியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ சரிங்க மாமா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்குறாங்க. மாமா பூரியும் உருளைக்கிழங்கு தொக்கும் செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக செஞ்சுருக்கீங்க. இந்த டேஸ்ட்டில் என் அம்மா ஒரு நாள் கூட எனக்கு சமைச்சு போட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சேரனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரிப்பா, இன்னும் நிறைய வெரைட்டியெல்லாம் செஞ்சுருக்கேன், தோசை இட்லி எல்லாமே செஞ்சுருக்கேன்ப்பா, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் மாமா, இதுவே போதும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லாமே நம்ம சேரன் வந்து எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறது. பக்கத்தில் உண்மையாகவே கார்த்திகா இல்லவே இல்லை, மனசுக்குள்ளவே நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எப்பவும் கார்த்திகா ஞாபகமாக தான் இருக்குது. நாளுக்கு நாள் கார்த்திகாவோட ஞாபகம் வந்து நம்ம சேரனுக்கு அதிகமாக தான் ஆகுதுன்னே சொல்லலாம். தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க நின்று, கார்த்திகா இன்னும் கொஞ்சம் வேணுமாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை எல்லாத்தையுமே நம்ம நீலா, சோழன், பல்லவன், பாண்டியன் இவங்க எல்லாருமே கவனிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்களா நீ, அண்ணன் தனியாக நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகா கார்த்திகான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போது அண்ணனுக்கு கார்த்திகா நினப்பா இருக்குது போல், கார்த்திகாவை அண்ணனால் மறக்கவே முடியல போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் பல்லவா, பாத்தியா பாவம் அண்ணன், நான் அப்போவே சொன்னேன் கார்த்திகாவை அண்ணன் வந்து ரொம்பவே உயிருக்கு உயிராக நேசிக்கிறாரு, ஆனால் அவர் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு தயங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தியா அண்ணன் மனசில் உள்ளது எல்லாமே இப்போ வெளியே வருது. கார்த்திகா பக்கத்தில் இல்லவே இல்லை, ஆனால் கார்த்திகா நினப்பாவே இருக்கிறதுனால தன்னந்தனியாக பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவனும் நிலா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா சொல்கிறாங்க, எப்படியாவது சேரன் அண்ணனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது நடக்குமான்றது டவுட்டு தான். கார்த்திகாவே கோவிலுக்கு வந்து அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் லாஸ்ட் டைமில் வராமல் நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது அண்ணி, என்ன பண்ணுறது, அண்ணனோட தலையெழுத்து போல். கண்டிப்பாக அண்ணனோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரன் வந்து அப்போ தான் நம்ம சேரனுக்கு சுயநினைவே வருதுன்னு சொல்லலாம். என்ன கார்த்திகா இருக்கிற ஞாபகத்துலேயே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அச்சோ இதை யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா நம்மளை தப்பாக நினைப்பாங்களே, சரி சரி சமைச்சு முடிச்சாச்சு, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வைப்போம், தம்பிங்கெல்லாம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஹாலில் வைக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாருமே கூப்பிட்றாங்க. எல்லாருமே சாப்பிட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் வழக்கம் போல் நம்ம நிலா வந்து காலையிலேயே எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலமெல்லாம் போடுறாங்க. கூடவே நம்ம பல்லவனும் இருக்காங்க.
எல்லாருமே சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழனும் நம்ம சேரனும் கடைக்கு போயிட்டு வரதுக்காக போகிறாங்க. போகிறப்போ கார்த்திகா அவங்க வீட்டில் பக்கத்தில் நிறைய பாட்டு சத்தமெல்லாம் கேட்குது. ஏன்னா கல்யாண ஏற்பாடு வந்து ரொம்பவே பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திகா வந்து ரோட்டில் போகிற சேரனை பார்த்துடுறாங்க. ஜன்னல் வழியாக ரொம்ப நேரமாக சேரனவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமா, நீங்கள் எனக்கு கிடைக்காமவே போயிடுவீங்களா? உங்கள் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது மாமா. ஆனால் அது நடக்காது. உங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா அம்மா செத்துருவாங்க. அவங்கள சாவடிச்சுட்டு நான் ஒரு வாழ்க்கை வாழ்கிறேன்னா அது நல்லாவா இருக்கும்? என்னால் இந்த வீட்டை மீறி எதுவும் பண்ணவும் முடியல. ஆனால் என் மனசையும் மாற்றிக்க முடியல. மனசு ஃபுல்லாக நீங்கள் தான் மாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனையில் அங்கே சேரனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம கார்த்திகா வந்து சேரனை பார்க்குறத சோழன் பார்த்துடுறாங்க. அண்ணே அங்கே பார்த்தியா அண்ணே, ஜன்னல் வழியா அங்கே கார்த்திகா உங்களை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணே, கார்த்திகாவுக்கு உங்கள் மேலே தான் நினப்பு ஃபுல்லாகவே இருக்குது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு தான் ஆசை. ஆனால் அவங்க வீட்டில் உள்ள அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் அதுக்கு தடையாக நிற்கிறாங்க. பாவம் இல்லை அவங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு வராங்க. அண்ணே அங்கேருந்து கண்ணு இங்கே நோக்குது, உங்களுக்கு எந்த ஒரு ஃபீலிங்கும் வரலையா அண்ணே? டேய் சோழா சும்மா வாடா, ஏண்டா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணே ஒரு டைம் கார்த்திகாவை பார்த்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லவும், டேய் சும்மா வாடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் பார்க்காத டைமில் நம்ம சேரன் வந்து ஜன்னலை பார்த்துடுறாங்க. கார்த்திகா அழுதுகிட்டே நம்ம சேரனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சேரனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா வாய் விட்டு தம்பிங்கிட்ட எனக்கு இவ தான் வேணும்னு சொல்லிட்டு அடமும் பிடிக்க மாட்டாங்க. எது நமக்கு கிடைக்குதோ அதை ஏற்றுக்கிற பக்குவம் மட்டும்தான் நம்ம சேரனுக்கு இருக்குது. அடம்பிடிச்சு இதை வந்து நமக்கு வர வச்சிடணும் அப்படின்ற ஒரு தாட்டே அவங்களுக்கு இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகா வந்து ஜன்னல் வழியாக பார்த்து அழுதுகிட்டு இருக்கிறத இங்கே கஸ்தூரி பார்த்துடுறாங்க. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த சேரன் பையன் ரோட்டில் போய்கிட்டு இருக்கான், அவனை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஏன் கார்த்திகா உன் மனசை மாற்றிக்கவே மாட்டியா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுடி. நான் எத்தனை டைம் தான் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறது? இங்கே பாரு கார்த்திகா, நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணம் தான் உனக்கு நடக்கணும். அந்த வாழ்க்கை தான் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் கார்த்திகா. இப்போ உனக்கு புரியாது, பின்னாடி நீ கண்டிப்பாக எங்களை நினச்சி பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா கிட்ட கஸ்தூரி சொல்கிறாங்க. கஸ்தூரி எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திகாவுக்கு அதெல்லாம் மண்டைக்குள்ளே போவே போகிறதில்ல. ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அம்மாவும் அப்பாவும் உயிரோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளாக்மெயிலுக்காக தான் இங்கே நம்ம கார்த்திகா வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. இல்லைனா அவங்க கண்டிப்பாக சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே சமாளிக்க தயாராக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த தைரியம் இப்போ வரைக்குமே அவங்களுக்கு வரல.
என்ன நடக்கும்னே யாருக்குமே புரியாத அளவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் சேரனும் கார்த்திகாவும் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சேரன் வந்து கார்த்திகாவை நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு போயிடுறாங்க. சோழனுக்கு நல்லாவே புரியுது, அண்ணன் மனசு ஃபுல்லாக கார்த்திகா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை, அதாவது கார்த்திகா ஜன்னல் வழியாக பார்த்ததும் நம்ம சேரன் பார்த்ததை எல்லாத்தையுமே நிலாக்கிட்டேயும் பல்லவன் பாண்டியக்கிட்டேயும் சொல்கிறாங்க. நிலாவுக்கு பயங்கர யோசனையாக இருக்குது, அண்ணனுக்கு பிடிச்ச வாழ்க்கையை நம்மளால் அமைச்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோழன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அண்ணனுக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, அதை வெளியே காட்டவும் முடியல. அவருக்கு ஒரே ஒரு மருந்து என்னென்னா சாராயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சாராயம் வாங்கிட்டு வந்து நம்ம சேரனை யாருக்கும் தெரியாமல் தனியாக கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுக்குறாங்க. டேய் வேணாடா சோழா, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைடா, வேணாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே உனக்கு இருக்கிற வலிக்கு ஒரே ஒரு மருந்து அது இது மட்டும்தான் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனை வலுக்கட்டாயமாக வாயை பிடிச்சி ஊற்றி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் சேரனுக்கு போதை ஏறினதும், டே சோழா, கார்த்திகாவை நான் எவ்வளோ லவ் பண்ணுறேன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போதையில் அவங்களுக்கு தெரியறதில்ல, அவங்க மனசில் உள்ள எல்லாத்தையுமே இங்கே நம்ம சோழன்கிட்ட கொட்டி தீர்த்துட்ருக்காங்கன்னே சொல்லலாம். சோழா, கார்த்திகா எப்பயாவது அவங்க வீட்டிலேருந்து மறைமுகமாக ஓடி வருவா என்னை பார்க்கறதுக்காகவே. மாமா மாமான்னு சொல்லி அவ்வளோ அழகாக கூப்பிடுவாடா. அவள் மாமான்னு கூப்பிட்டாவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து போல். அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பயந்துக்கிட்டு அவள் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கா. எனக்கும் அப்படிதான் கார்த்திகா ஞாபகமாகவே இருக்குது. அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அதெல்லாம் நடக்காதே, அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் குறுக்க நிற்கிறாங்களே. அவங்க அப்பனா பெரிய இவனா, அவனை நான் உண்டுலன்னு பண்ண போகிறேன் சோழா, அவனை அடித்து போட்டுட்டு நான் கார்த்திகாவை கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மனசில் உள்ளது எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழனும், அண்ணே நீ சொல்கிறது தானே கரெக்டு, அந்த குடும்பத்தை அடித்து தும்சம் பண்ணிவிட்டு நீங்கள் கார்த்திகாவை கூட்டிகிட்டு வந்துருங்கண்ணே, உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நானும் நிலாவும் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சேரன் இருந்துட்டு, இல்லை இல்லை, அதுக்கப்புறம் நான் அவளை கல்யாணம் பண்ணி என்னால் என் சந்தோஷத்துக்காக உங்களோட சந்தோஷத்தை இழக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினச்சதில்லடா. எனக்கு முக்கியமே நீங்கள் தான்டா, என் தம்பிங்க தான், நீங்கள் தான் என் உலகம்னு இருக்கேன். அண்ணே அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, உங்கள் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குல்ல, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணிக்கணும்லண்ணே. எங்களுக்காகவே நீ எப்பவும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்புண்ணே, உனக்காகவும் நீ கொஞ்ச நாள் வாழணும் அண்ணே, கார்த்திகாவை நீ தான் கல்யாணம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சேரனுக்கும் ஆசையாக தான் இருக்குது, மனசில் உள்ள கஷ்டத்தை எல்லாத்தையுமே கொட்டி தீர்க்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே சத்தம் போடாமல் பேசுனேன், அதுக்கப்புறம் நீ குடிச்சிருக்க விஷயம் நிலாவுக்கு தெரிஞ்சதுன்னா நிலா ரொம்ப கோவப்படுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேய் சோழா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குடா, எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்போவுமே கார்த்திகா ஞாபகம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அவன் நினப்ப நான் எப்படி ஒழிக்கிறதுன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உள்ள நம்ம பல்லவன் வந்து, அண்ணி என்னமோ சத்தம் அண்ணி வெளியே, சேர அண்ணன் தான் கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தோணுது, வாங்க அண்ணி வெளியே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் நம்ம பல்லவன் பாண்டியன் இவங்க எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து குடிச்சிட்டு கார்த்திகாவை பற்றியும் கார்த்திகாவோட வீட்டை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம நிலா இருந்துட்டு, என்ன அண்ணன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சோழன்கிட்ட கேட்கவும், சோழனுமே ஆமாம் ஆமாம் அவருக்கு இருக்கிற வலிக்கு அதுதானே ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே பாண்டியன் இருந்துட்டு, டேய் நீ தானே ஊற்றி விட்ட, அண்ணனுக்கு இந்த பழக்கமெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாண்டா பாவம் அண்ணன் கார்த்திகா நினப்பாவே இருந்ததாங்க, அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழனுமே சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, சோழா என்ன இது, எதுக்காக அண்ணனை கெடுக்க நினைக்கிற, நீ தான் பொய் சொல்லிக்கிட்டு ஃப்ராட் பண்ணிக்கிட்டு இருக்க, அண்ணனையும் இந்த லிஸ்ட்டில் சேர்த்தலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே நம்ம நிலா வந்து சேரன் கிட்ட, அண்ணன் என்னென்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், வாமா நிலா, நீ தான் இந்த வீட்டோட குலதெய்வமா, இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீயும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, உன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணியிருக்க, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா நிலா, நீ இந்த வீட்டுக்காக இங்கே இருக்கிறதே பெரிய விஷயந்தாம்மா நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம சேரனை பார்த்தாவே நம்ம கார்த்திகாவோட ஞாபகமாகவே இருக்கிறதுனால சேரன் வந்து அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நிலாவுமே அண்ணன் கவலைப்படாதீங்கண்ணே, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு எங்கள் கார்த்திகா வந்து பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. விடிஞ்சா நமக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் நமக்கு பிடிக்காத கல்யாணம் பிடிக்காத வாழ்க்கையை நாம் எப்படி நல்லபடியாக வாழ முடியும், அது மனசு ஃபுல்லாக சேரன் அண்ணன் மேலே தான் இருக்குது, கடவுளே எப்படியாவது சேரன் மாமா கூட என்னை சேர்த்து வச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் எங்கள் கஸ்தூரி வந்து, ஏய் கார்த்திகா என்னடி இப்படி குருவிக்காரி மாதிரி இருக்க, போயிட்டு நல்ல ஒரு புடவை அழகாக இருக்கிறத கட்டிட்டு வா போ, அழகாக இருடி, நாளைக்கு கல்யாணம் உனக்கு, கல்யாண பொண்ணு மாதிரியே இருக்க, முகமெல்லாம் பாரு வாடி போயிருக்கு, போயிட்டு மூஞ்ச கழுவிக்கிட்டு அழகாக பவுடர் அடித்து பொட்டு வச்சு என்னவோ ஃபேஷியல்லாம் பண்ணுவாங்களே அழகாகிறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு, அதெல்லாம் போய் பண்ணுமா, உனக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கஸ்தூரி வந்து நம்ம கார்த்திகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா இருந்துட்டு, அம்மா இப்போ கூட என் மனசு உனக்கு புரியவே இல்லைல்ல, பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு நான் எப்படிம்மா சந்தோஷமாக இருக்க முடியும்? என் சந்தோஷத்துக்காக தான் நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணத்தை நடத்துறீங்க. ஆனால் நானே இந்த இடத்துல சந்தோஷம் இல்லை அப்படின்னா எதுக்குமா இந்த கல்யாணம் வேஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகா சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கஸ்தூரி இருந்துட்டு, இங்கே பாருடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீ ஃபஸ்ட்டு போயிட்டு ரெடியாகு போ, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கஸ்தூரி வந்து சொல்கிறாங்க. எப்படிம்மா சரியாகும், என் மனசுக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. உடனே இங்கே கஸ்தூரி இருந்துட்டு, போடி போ, நானும் உன் அம்மாவும் உன் அப்பாவும் நானும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகாவுக்கு வேறு வழியே இல்லை, கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா ரூம்குள்ளே போயிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. நம்ம உயிரோடவே இருக்க தேவையில்ல, நம்ம செத்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு நிமிஷம் நம்ம சேரனை வந்து நினச்சி பார்க்குறாங்க. கடைசி நிமிஷத்துலையாவது நம்ம சேரன் மாமா கூட ஒன்று சேர்ந்துட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. நிலாவுக்கு கால் பண்ணி, எங்க என்னை மன்னிச்சிருங்க, எனக்காக நீங்கள் கோவிலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நான் வரலன்னதும் நீங்கள் எல்லாருமே ரொம்பவே அவமானத்தோடும் ரொம்பவே ஏமாற்றத்தோடும் வீட்டுக்கு போயிருப்பீங்க. எல்லாத்துக்கும் நான் தாங்க காரணம். வீட்டில் பெரிய பிரச்சனையே நடந்துருச்சு, அம்மா ஃபோனையும் உடச்சிட்டாங்க, இந்த ஃபோனுமே என் அப்பா தான், அவங்க சார்ஜர் போட்டுட்டு போயிட்டுருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலாமேன்னு பண்ணேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நிலா வந்து சொல்கிறாங்க, இப்படி நீங்கள் சாதாரணமாக மன்னிப்பு கேட்டுட்டீங்க, ஆனால் நேற்று சேரன் அண்ணன் மாப்பிள்ளை கோலத்தில் வந்து கோவிலில் உட்காந்துட்டு இருந்தார், ஆனால் கல்யாணம் நடக்காதுன்னு தெரிஞ்சு நாங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டத்தோட வீடு திரும்பணும் தெரியுமா? நாங்கள் கூட பரவாயில்ல, சேரன் அண்ணன் என்ன பாவம் பண்ணார், அவரை நாங்கள் கட்டாயப்படுத்தி தான் கூட்டிகிட்டு வந்தோம். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தால் பெரிய பிரச்சனை வரும், வேண்டான்னு தான் அவர் சொன்னார். ஆனால் அவர் பேச்சை கேட்காம நாங்கள் தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தோம். ஆனால் அவர் வந்து எவ்வளோ வருத்தத்தோட வீடு திரும்பினார் தெரியுமா? ஆனால் அது எதுவுமே எங்ககிட்ட அவர் காட்டிக்கவே இல்லை. நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவங்க நினைக்கவே நினைக்கிறாரு. சேரன் அண்ணன் ரொம்ப ரொம்ப நல்லவர், அவருக்கு போயிட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டீங்களே, ஒருவேளை நீங்கள் வரவே இல்லை, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட நான் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போயிருந்திருப்போம். வரேன்னு சொல்லிட்டு ஐயரெல்லாம் ஏற்பாடு பண்ணி தாலி வாங்கிட்டு வந்து மாலை தாலி அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே முடித்து நீங்கள் லாஸ்ட்டில் வராமல் நாங்கள் அவமானப்பட்டு திரும்பி வந்தோம். எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? இங்கே பாருங்கள் கார்த்திகா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் அதுக்கு எஃபர்ட் போடணும். நீங்கள் எதுவுமே பண்ணாமல் அதுவாக நடக்கும்னா கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே இல்லை. கடவுளாக பார்த்து உங்களை சேர்த்து வச்சா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திகா அழுகுறாங்க. நான் சேரன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா என் அம்மாவும் என் அப்பாவும் இறந்துருவேன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், லவ் மேரேஜ்னால் யாருக்கு தான் பிடிக்கும்? கண்டிப்பாக யாருக்கும் பிடிக்காது. எல்லாமே எதிர்க்க தான் செய்வாங்க. அதை எல்லாத்தையுமே நம்ம முறியடிக்க தான் அடிக்கணும். ஏன்னா நமக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணும், நமக்கு சந்தோஷம் எதுன்றதை நம்ம தேடி போக போகிறோம். அப்போது அதுக்கான கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சா தானே அந்த சந்தோஷப்படுறப்ப ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், சேரன் அண்ணன் வேணும் அப்படின்னா நீங்கள் இப்போ கூட நீங்கள் கிளம்பி வரலாம். ஆனால் திரும்பவும் உங்களை நம்பியெல்லாம் நான் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு கல்யாண ஏற்பாடு அதெல்லாம் பண்ணவே மாட்டேன். இங்கே பாருங்கள் கார்த்திகா, சேரன் அண்ணன் மாதிரி உங்களுக்கு எங்கே தேடி போனாலுமே மாப்பிள்ளை கிடைக்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கார்த்திகாவுக்குமே ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், என்னால் இந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியல, வந்தால் என்ன பிரச்சனை நடந்துருமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அன்றைக்குமே நான் ரொம்ப தைரியமாக தான் பேசினேன் அம்மா கிட்ட. நான் சேர மாமா தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்காக கோவிலில் சேர மாமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாங்க, கோவிலுக்கு போகிறேன் இல்லை வேறு ஏதாச்சும் சொல்லி நீங்கள் சமாளிச்சிருக்கணும்ல. சேரன் மாமா எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் எந்த பேரண்ட்ஸ் தான் போய் கல்யாணம் பண்ணிக்கோடி, லவ் பண்ணவனாவே நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோடின்னு சொல்லிட்டு யார் தான் அனுப்பி வைப்பாங்க? ஏங்க நீங்கள் யோசிக்காமவே இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா, எனக்கு சத்தியமாக சேரன் மாமா நினப்பை அழிக்கவே முடியல. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏற்பாடு பண்ணியிருக்க கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லாமல் உட்காண்ட்ருக்கேன். இந்த வீட்டை விட்டும் வர முடியல. எனக்கு என்ன பண்ணுறதுனே சத்தியமாக தெரியல. பேசாமல் செத்துடலாம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் கார்த்திகா, அப்படி முட்டாள்தனமான முடிவை எப்போவுமே எடுத்துடாதீங்க. எதுவாக இருந்தாலும் சாதிக்கணும், எதுவாக இருந்தாலும் வாழ்ந்து காட்டணுங்க. செத்து போகிறதுனால எதுவுமே மாற போகிறது கிடையாது, அது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நான் என்ன தான் பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு சேரன் மாமா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சேரன் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தான் ஆகணும். வாங்க வந்து சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் வர பிரச்சனையை நீங்கள் சமாளிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே கார்த்திகாவுக்கு பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் இங்கே பாருங்கள் நிலா, இனிமேல் உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்க போகிறது கிடையாது. உங்களால் முடிஞ்சால் எனக்கு பண்ணுங்கள், அப்படி இல்லைனாலும் ஓகே தாங்க. கண்டிப்பாக நான் என் அம்மாவும் என் அப்பாவும் ஏற்பாடு பண்ண கல்யாணத்தை பண்ணிக்க போகிறது கிடையாது. சேரன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அதுக்கான பிளான் ஏதாவது யோசித்து கண்டிப்பாக அதை வந்து நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. உங்களுக்கும் சேரன் மாமாவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எனக்குமே ரொம்ப சந்தோஷந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகா வந்து திரும்பவும் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? இந்த வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கு ஐடியா சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. கார்த்திகாவுமே அந்த வீட்டை விட்டு வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியல. நம்ம ஏதாவது உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. சரிங்க கார்த்திகா, எனக்கு ஒரு ஐடியா வருது. நான் உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பர்தா துணி, அதான் அந்த முஸ்லீமெல்லாம் போடுவாங்களா பிளாக் கலர் ட்ரெஸ், அதை போட்டுக்கிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வரேன். இன்னொன்று எக்ஸ்ட்ராவும் நான் கூடவே எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீங்களும் பர்தா போட்டுக்கிட்டே என் கூடவே வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த வீட்டை விட்டு வரவும் முடியும். சேரன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அம்மா முன்னாடியும் அவங்க அப்பா முன்னாடியும் போயிட்டு நில்லுங்க. கொஞ்ச நேரம் கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அடிக்கவும் செய்வாங்க. அது எல்லாத்தையுமே வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்ச மாதிரி இருக்கும். எப்படியோ உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் கொஞ்ச நாள்ல சரியாயிடுவாங்க. இங்கே பாருங்கள், லவ் பண்ணவனை மிஸ் பண்ணால் திரும்பவும் கல்யாணம் பண்ணவே முடியாது. அதே பிடிச்சவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அப்பா அம்மாவை சமாதானம் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அவங்க சமாதானம் ஆகிடுவாங்க. ஒரு குழந்தை குட்டி அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அவங்களே சமாதானம் ஆகிட்டு வந்துடுவாங்க. இங்கே பாருங்கள் கார்த்திகா, நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. நான் பிளான் பண்ண மாதிரியே நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கார்த்திகாவுமே ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலா வந்து இந்த விஷயத்த வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட யார்கிட்டையுமே சொல்லாமல் அவங்களையே அதை வந்து பண்ணி முடிக்கணும் அப்படின்றதுக்காக 2 பரதா துணி வாங்கிக்கிறாங்க கடைக்கு போயிட்டு. ஒன்று நிலா போட்டுக்கிறாங்க, இன்னொன்று அவங்க கூடவே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே கார்த்திகா அவங்க வீட்டுக்குள்ளே தான் வராங்க. அப்போ அவங்க அம்மா உட்காந்துட்ருக்காங்க. யாரும்மா நீ அப்படின்னு சொல்லி கேட்கவும் வேறு மாதிரி வாய்ஸில் பேசுகிறாங்க. நான் கார்த்திகாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நீ யாருன்னே தெரியல, எப்படிம்மா நான் கார்த்திகாவை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கார்த்திகாவை பேச வைக்கிறதுன்னு சொல்லுவோம். இல்லைங்க, எனக்கு கார்த்திகாவை என் ஃப்ரெண்டுங்க, வேணா நீங்கள் கார்த்திகாவை கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி சரி இங்கே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆமாம்மா, அது என் ஃப்ரெண்டு தான், முஸ்லீம், அவங்க முகத்தெல்லாம் காட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி பேசிட்டு அனுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரூமில் வச்சு பேசுகிறாங்க நிலா. இங்கே பாருங்கள் கார்த்திகா, எப்படியோ உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன், நீங்களும் என் கூடவே வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே நம்ம கார்த்திகாவுமே ஆமாங்க உங்கள் கூடவே வரணும்னு தான் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்காக நிறைய சொந்தக்காரங்கெல்லாம் வராங்க. அங்கே வந்து அதாவது கார்த்திகா ரூம்லலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 2-3 முஸ்லீமே வராங்க. ஏன்னா கார்த்திகா அவங்க சொந்தக்காரங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கூட்டத்தோட கூட்டம் நம்ம கார்த்திகாவுமே பர்த்தா துணி போட்டுக்கிட்டு இங்கே நம்ம நிலா கூடவே வீட்டை விட்டு கிளம்பி வந்துடுறாங்க. கார்த்திகாவுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் தான் இருக்குது. இந்த விஷயம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தெரிஞ்சால் அவங்க உயிரவே விட்டுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயந்துக்கிட்டே தான் வராங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே நம்ம நிலா கார்த்திகாவை சேரன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறாங்க. சேரன் வந்து கார்த்திகாவை பார்த்துட்டு என்ன இது கனவா நினவா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணெல்லாம் தேய்ச்சி பார்க்குறாங்க. கார்த்திகா வந்து முன்னாடி நிற்கிறாங்க. மாமா கனவு இல்லை மாமா, உண்மையாகவே நான் வந்திருக்கேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம சேரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. கார்த்திகா இதனால் நிறைய பிரச்சனை வரும். இருக்கட்டும் மாமா, பிரச்சனை வரதான் செய்யும், நம்ம சமாளிச்சுக்கலாம், நீங்கள் இப்போவே என் கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பல்லவன் உடனே ஓடி வந்து முன்னாடி வாங்கின தாலியை கொண்டு வந்து நம்ம சேரன் கிட்ட கொடுக்குறாங்க. அண்ணே கட்டுங்கண்ணே, நம்ம வீட்லேயே சாமி இருக்குல்ல, அந்த சாமி ஃபோட்டோ முன்னாடியே சாட்சியாக வச்சு கார்த்திகை கழுத்தில் நீங்கள் தாலி கட்டுங்கண்ணே, அதுக்கப்புறம் வர பிரச்சனையை நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகாவுமே ஆமாம் மாமா, நீங்கள் தயங்காமல் என் கழுத்தில் தாலியை கட்டிடுங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேரனுமே துணிஞ்சு நம்ம கார்த்திகா கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கார்த்திகாவுக்குமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். எப்படியோ சேரன் மாமா சாரி சேரன் அண்ணன் நினச்ச மாதிரியே கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டியாச்சு, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், சேரன் வாழ்க்கை நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஓகே தான், எப்படியோ கார்த்திகா அந்த வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் இந்த வீட்டை பற்றி யாருமே தப்பாகவும் பேச மாட்டாங்க, வீட்டில் உள்ளவங்களும் கஷ்டமும் பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா நினைக்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு நிலா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நிலா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா பெரிய பூகம்பமே வெடிக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக வெடிக்கத்தான் செய்யும்ண்ணே, அது எல்லாத்தையுமே நம்ம சமாளிக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம கஸ்தூரி வந்து கார்த்திகாவை தேடுறாங்க ரூமில். ஏ கார்த்திகா எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டிமாவும் கேட்குறாங்க, அத்தை கார்த்திகாவை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்லவும் வீட்டுக்கு முன்னாடி மேலே கீழேன்னு எல்லா இடத்துலையுமே தேடிடுறாங்க. கார்த்திகா வந்து எங்கேயுமே இருக்கிறது இல்லை. நம்ம கஸ்தூரி அழுதுகிட்டே வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, எங்க கார்த்திகாவை வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், காணோம். நேத்தியே சேரனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு போனான். ஆனால் நான் பார்த்து கரெக்டான டைமில் அவளை வீட்டில் கொண்டு வந்து அதை இதை பேசி நிற்க வச்சுட்டேன். ஆனால் இப்போ போயிட்டுருக்கா, கண்டிப்பாக அந்த சேரன் பையன் வீட்டுக்கு தான் போயிருப்பா. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டு தடுத்து நிறுத்துவோம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கஸ்தூரியும் அவங்க ஹஸ்பண்டும் ரெண்டு பேருமே கார்த்திகா அவங்க அதாவது நம்ம சேரனோட வீட்டுக்கு வராங்க. சேரன் வீட்டுக்கு வந்து பார்த்தா கார்த்திகா கழுத்தில் தாலி இருக்குது. அதை பார்த்த நம்ம கஸ்தூரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அடி பாவி, இப்படி எங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு உன் வாழ்க்கையை இப்படி அழிச்சிக்கிட்டியடி, போயிட்டு பாதாள குழியில் விழுந்துட்டியடி, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமாடி, ஏன்டி இப்படி பண்ணுற, உன் கல்யாணத்தை நல்லபடியாக முடித்து உன்னை நல்ல இடத்துல வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு தானே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். அதை எல்லாமே புரிஞ்சிக்காம நீ இப்படி உன் தலைமால மண்ணை வாரி போட்டுக்கிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க.
கார்த்திகாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே கார்த்திகா அவங்க அப்பா வந்து சேரனை பயங்கரமாக அடிக்கிறாங்க. டேய், இப்படியே ஊமை கொட்டா மாதிரி இருந்துட்டு என் பொண்ணை இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டியேடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. உடனே நம்ம பல்லவன் எல்லாருமே அண்ணனை அடிக்காதீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நீங்கள்லாம் இதில் தலையிடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thank you.